கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம மதுமிதா மட்டும் அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அபிஷேக் வந்து மாஸ்க் போட்டுட்டு அப்படியே அவங்க எந்த காரியத்துக்காக வந்தாங்களோ அந்த விஷயத்தை செஞ்சுட்டு அப்படியே கேஷுவலாக வந்து வெளியில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அவங்களுக்கு ஒரு யோசனை தோணுது. மதுமிதா, நீ எனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து கொடுத்துட்ருக்க. என் அண்ணங்காரனே வந்து எதை பற்றியும் யோசிக்க மாட்டான், அவனுக்கு நீ ஐடியா கொடுக்குறியா அப்படின்னு சொல்லும்போது மதுமிதா வந்து லைட்டாக வந்து கண்ணை திறக்கலான் இருக்காங்க. என்னடா அது ஏதோ வித்தியாசம் மாதிரி இருக்கே, நம்ம முன்னாடி யாரோ இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து மதுமிதா வந்து பார்த்துட்றாங்க அபிஷேக் வந்து அடிக்கலான்னு வரப்போ சத்தம் மூட்டிடுறாங்க. சத்தம் மூட்டினோன்னு வந்து சந்தோஷம் எந்திரிக்கிற மாதிரி தெரிஞ்சோன்னு வந்து மதுமிதாவை கத்த விடாமல் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல அபிஷேக் ஒரு பக்கம் பக்கத்தில் இருந்த பொருளை வந்து கீழே தூக்கி சந்தோஷ் மேலே வந்து அடித்தோன்னே சந்தோஷ் வந்து ஏஞ்சிடுறாங்க. சந்தோஷம் வந்து பிடிச்சிடுறாங்க அபிஷேகை. ஒரு பக்கம் மதுமிதாவும் வந்து ஏஞ்சிடுறாங்க. இவன் யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சாகணும், இவன் தான் எனக்கு தெரிஞ்சு ஃபோன் பண்ணியிருப்பான் அப்படின்னு நினைக்கிறேன்னொன்னே டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. முதல்ல நம்ம இங்கேருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து வேக வேகமாக வந்து எஸ்கேப் ஆகிட்டு போகிறாங்க. அபிஷேக் அந்த இடத்துல பின்னாடியே வந்து துரத்திட்டு போகிறாங்க. மதுமிதா, நீங்கள் வந்து உள்ளே எதுவும் பிரச்சனையாக என்ன ஏதுன்னு பாருங்கள், நான் இவன் பின்னாடியே போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாடியே போகலான்னு இருக்கிறப்ப அந்த ரூம்குள்ளே வந்து போய் பார்க்குறாங்க. அந்த இடத்துல நிச்சயம் வந்து அவன் ஏதாவது பிரச்சனை கூட பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அபிஷேக் பண்ண சதித்திட்டத்தை கண்டுபிடிச்சி கரெக்டாக வந்து நிப்பாட்டிடுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள கூப்பிட்றாங்க. கூப்பிட்டானே இது மாதிரி பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லும்போது என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அதிகாரியை பார்த்து சந்தோஷ் வந்து கேட்குறாங்க. ஏங்க இது மாதிரிலாம் நடந்துச்சு தெரியுமா, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே வந்து முதல்ல சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை வந்து செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லி அதிகாரியை சொன்னோன்னே அப்படியே அவங்கெல்லாம் செக் பண்ணுறதுக்காக வந்து போகிறாங்க. அவங்களும் பின்னாடியே துரத்திட்டு பார்க்குறாங்க. இருப்பினும் வந்து அபிஷேக் மட்டும் எஸ்கேப் ஆகிட்டாங்க. ஜஸ்ட்டு மிஸ்ஸு, இல்லாட்டி நம்மளை பார்த்துருப்பாங்க. நம்மளை மட்டும் பார்த்துருந்தா அப்புறம் அவ்வளோதான், அண்ணன் வந்து நமக்கு உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வேணாம், நான் நினச்ச காரியம் நடந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து எல்லாமே நான் நினச்ச மாதிரி தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நல்ல வேளை மதுமிதா கரெக்டான நேரத்தில் வந்து பார்த்துட்டீங்க, இல்லாட்டி மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்பாடா, இப்போதைக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கே, ஏங்க நீங்கள் கொஞ்சம் சூதாரணமாக இருக்க மாட்டீங்களான்னு சொல்லி அந்த இடத்துல தூங்கிட்டு இருக்காருல்ல அவரோட மனைவி கிட்ட வந்து பேசுகிறாங்க. எனக்கு என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலை, இங்கே சதி நடந்துகிட்டு இருக்கு, அவ்வளோதான் சொல்ல முடியும்னோடனே வெளியில் வந்து சந்தோஷ் பிடிச்சிங்களா? இல்லைம்மா அவன் ஓடிட்டான், இங்கே சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை முதல்ல செக் பண்ணுவோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பார்க்கலான்னு போகிறாங்க. அவங்க வந்தது போனது எல்லாமே வந்து அதில் தெள்ள தெளிவாக தெரியுது. நிச்சயம் இந்த தகவலை முதல்ல நம்ம கௌதமுக்கு வந்து ஃபோன் அடித்து சொல்லுவோன்னு சொல்லிட்டு கௌதமுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்னடா இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்க, இங்கே ஒரு இதுவாகிடுச்சு, இது மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே நினச்சேன் இது மாதிரிலாம் நடக்கும் தெரிஞ்சுதா நீங்கள் அங்கே இருக்க வேணான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி கௌதம் வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் வந்து என்ன சொல்கிறீங்க கௌதம், நம்ம மட்டும் இங்கே இல்லைனா இங்கே என்ன நடந்திருக்கும் தெரியுமா, நான் யாரையும் நம்ப போகிறதில்ல, அப்போனா நானும் வரேங்கிற மாதிரி கௌதம் வந்து பேசுகிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் வர வேணாம், நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இருப்பினும் வந்து கௌதம் வந்து அவங்க மனசு கேட்காம அவங்களும் வந்து மாசா கார் எடுத்துகிட்டு கிளம்பி இந்த பக்கம் வந்துடுறாங்க போல இருக்குது. சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ்லாம் செக் பண்ணணுன்னே அப்படியே செக் பண்ணுறதுக்காக வந்து போகிறாங்க. அபிஷேக் ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அச்சச்சோ சிசிடிவி கேமராவில் வந்து பார்த்துட்டா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வந்தது போனது எல்லாம் வந்து தெரியுது போல இருக்குது. நம்ம சந்தோஷம் மதுமிதாவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே கீழே வந்து ஆஃப் பண்ணிடுறாங்க. உடனே வந்து அங்கே எல்லாமே வந்து இருட்டாயிடுது. இதுவும் அவனோட வேலையாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து வீடியோவாக வந்து எடுத்துடுறாங்க செல்ஃபோன் மூலியமாக. நம்ம மதுமிதா இது அபிஷேக் வந்து தெரியாது, வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நிச்சயம் இங்கே இந்த பிரச்சனை இதோட ஓய போகிறதில்ல. அவன் நமக்கு தெரிஞ்சவனாக தான் இருக்கணும். எப்படி சொல்கிற, அவன் முகத்தை மறைச்சிட்டு வந்திருக்கலாம்ல. உடனே வந்து அவன் நமக்கு தெரியாதவனாக இருந்தால் கூட பிரச்சனையாயிட போகுதுன்னு கூட இது மாதிரி செஞ்சுருக்கலாம்ல. இல்லை இல்லை, அவனோட பிஹேவியர்லாம் பார்த்தா நமக்கு தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி நிச்சயம் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு சந்தோஷம் வந்து சொல்லிடுறாங்க. அவன் யார் என்ன ஏது, அவனுக்கும் இந்த பிரச்சனைக்கு என்ன சம்பந்தம், ஒருவேளை இவனுக்கு மேலே இருக்கிறவன் இவன் உண்மையெல்லாம் சொல்கிற மாதிரி வந்துருச்சுன்னா தான் மாட்டிப்போன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கானா. நிச்சயம் அவன் ஆஃபீஸில் ஒருத்தன் வேலை பார்த்துட்டு இருப்பான், எவனோ ஒருத்தன். இங்கே ஏகப்பட்ட பேர் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொன்னால் ஆஃபீஸில் யார் யார் இருக்கா, இதில் வந்து யார் யாரெல்லாம் இது மாதிரி பிரச்சனை பண்ணுவாங்க, இந்த அக்கௌண்ட்டுக்கும் இவங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு நம்ம ரவுண்டு பண்ணி பேப்பரில் பார்த்தா கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லி சந்தோஷ் கிட்ட வந்து சொல்கிறாங்க மதுமிதா. சூப்பர் சிஸ்டர், வேறு லெவல் பண்ணிட்டீங்க போங்க.